بسم الله الرحمن الرحيم.
Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa man walah.
சரி, இந்த கடைசி பத்து, குறிப்பாக இந்த கடைசி பத்திலே நாங்கள் தேடக்கூடிய லைலத்துல் கத்ரை நாங்கள் அடையக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தஆலா எங்கள் அனைவருக்கும் தர வேண்டும். கிடைத்தால் என்ன அமல் செய்யலாம்? சிலர் அங்கலாய்க்கலாம், அதுக்கு ஒரு கைடன்ஸ் தேவை. என்ன செய்யலாம்? உங்களுக்கு ஐந்தே ஐந்து அமல்களை நான் உங்களுக்கு சுருக்கி கூறுகின்றேன். முதலாவது அமல், ரமதான் வந்தாலே ஷஹ்ரு சியாமி வல் கியாம், நோன்பு பிடிக்கக்கூடிய மாதம், நின்று தொழக்கூடிய மாதம், இப்படி தான் சொல்வார்கள். யாராவது ரமதானுடைய நாட்கள் இருவராக சந்தித்தாலும் சொல்வார்கள், தக்கப்பல் அல்லாஹு சியாமக்கும் வ கியாமக்கும், உங்களுடைய நோன்பையும் என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும், உங்களுடைய இரவு தொழுகைகளையும் ஏற்றுக்கொள்ளணும். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்களையும் புகாரில் பார்த்தால் கிதாபுல் ஈமானிலும் வருகின்றது, கிதாபு சியாமிலும் வருகின்றது, கிதாபு லைலத்துல் கத்ரிலும் வருகின்றது. மன் சாம ரமலான, யார் ரமலானிலே நோன்பு வைக்கின்றார்களோ அதே போன்று வார்த்தை பிரயோகம், அரபு ஒரு அழகான மொழி, மன் காம ரமலான, அங்க சாம இங்க காம, யார் ரமலானிலே நின்று வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு இன்னென்ன அனுகூலங்கள் இருப்பதாக எங்களுக்கு ஹதீஸ்கள் வருகின்றன. அப்ப ரமலானிலே செய்ய முடியுமான நோன்புக்கு அடுத்த மிகவும் சிறந்த அமல் இந்த கியாமுல் லைல். அதே அமல் தான் இந்த கடைசி பத்திலும் நாங்கள் செய்ய முடியுமான மிகவும் சிறந்த அமல் கியாமுல் லைல், இரவிலே நாங்கள் நின்று வணங்குவது. இதிலே உங்களுக்கு இந்த கியாமுல் லைலை ஒரு இரவை வந்து பல இரவாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. ஹதீஸ்களிலே வரக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் எடுத்து படித்தால், இப்போ நாங்கள் கடைசி பத்தியில நைட் பூராகவும் நாங்கள் தொழுதால் இரவு பூராகவும் நாங்கள் நின்று வணங்கிய நன்மை கிடைக்கும். இன்னும் சில ஹதீஸ்களை எடுத்து பார்த்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக ரமலானிலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் எங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு வழிகாட்டல், நீங்கள் இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தாக தொழுதால் மன் சல்லல் இஷா ஃபி ஜமாஅ ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைல், அவர் இரவுடைய அரைப்பகுதி தொழுதவரை போராவார். அந்த ஹதீஸ் முடியல, இன்னும் தொடருது. யார் வமன் சல்ல சுபஹ ஃபி ஜமாஅ, இஷாவையும் ஜமாத்திலே தொழுதுவிட்டு சுபகையும் ஜமாத்திலே தொழுதால் ஃபகஅன்னமா காமல் லைல குல்ல, அவர் இரவு பூராகவும் நின்று வழங்கிய நன்மையை பெறுவார். அப்ப நன்றாக நீங்க பார்த்தீங்க, கடைசி பத்துக்கு நீங்க அடைஞ்சிட்டீங்க. லைலத்துல் கத்ர் இரவு நீங்க தேடி தேடி உங்களை அறியாமலே ஒரு இரவு உங்களுக்கு கிடைக்குது, இபாதத்தில் இருக்கிறீங்க.
அப்ப நீங்க இஷாவையும் நீங்க ஜமாத்தோட தொழுதிக்கிறீங்க, அதற்கு பின்னால என்ன நீங்க கியாமுல்லையிலையும் தொழுதிக்கிறீங்க, அதற்கு பின்னால் சுபகையும் ஜமாத்தோட தொழுதால் அந்த ஒரு இரவு இரண்டு இரவாக உங்களுக்கு என்ன செய்யப்படுகின்றது, மாற்றப்படுகின்றது. அல்லாஹு அக்பர். இப்போ இப்படி அல்லாஹ்வுடைய கிருபையும் அருட்கடாட்சமும் எங்களுக்கு இந்த சான்ஸுகளும் அதிகமாகவே இருக்கின்றன. ஆகவே இந்த கடைசி பத்திலும் குறிப்பாக எந்த ஒரு வேலை வந்தாலும் இஷாவுடைய ஜமாத்தை தவறவிட வேண்டாம். ஒரு நசிஹத், சுபஹுடைய ஜமாத்தை தவறவிட வேண்டாம். அத்துடன் 10 நாளும் இரவு தொழுகைகளை நீங்கள் தவறவிட வேண்டாம். உங்களுக்கு இரவுகள் பல இரவுகளாக மாற்றப்படுவதற்கான சான்ஸ் இருக்கின்றது. இரண்டாவது வேலை பிரார்த்தனை செய்வது. நீங்கள் தொழுதுட்டு உங்களுக்கு சளைப்பு வந்தால் அல்லது ஒரு என்ன உங்களுக்கு ஒரு ராகத் தேவை என்றால் நீங்கள் என்ன செய்யலாம், அல்லாஹ்விடம் இருகரம் ஏந்தி பிரார்த்தனை செய்யலாம். அந்த பிரார்த்தனையிலே முக்கியமான ஒரு பகுதியாக நீங்கள் இரண்டு விடயங்களை வைத்துக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் பிரார்த்தனை செய்வாங்க, ஆனால் துரதிருஷ்டவசமாக நிறைய பேர் இந்த நேரம் உங்களுக்கு பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் என்றால் நானும் தான் நீங்களும் தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுவது எங்களுக்கு தேவையான உலகளாவிய தேவைகள். என் மகன் பாஸ் பண்ணணும், எனக்கு பொருளாதாரத்தை சீர்கிடைக்கணும், நிறைய உலகளாவிய தேவைகள் கேளுங்க, அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் உங்களுடைய ஆகிரத்துக்காக வேண்டி கேட்கவும் நீங்கள் மறக்க வேண்டாம். அல்லாஹ் தாலா சில அடியார்களை பற்றி ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹஜ்ஜாஜிகளை பற்றி சொல்கின்றான். அவர்கள் ஹஜ்ஜிலே கூட அரஃபாவிலே கூட சிலர் கேட்பார்களாம், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, எங்களுக்கு துன்யாவிலே நல்ல வாழ்க்கையை தாண்டு மட்டும்தான் கேட்பாங்களாம். வமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக், அவர்களுக்கு ஆகிரத்திலே எந்த விதமான பங்கும் கிடையாது. இப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு கடைசி பத்திலே குறிப்பாக லைலத்துல் கத்ருடைய சான்ஸ் கிடைத்தால் நீங்க துனியாவையும் கேளுங்க, அதே போன்று ஆகிரத்தை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இறைவா எனக்கு அல் ஃபிர்தௌசுல் அஅலா மினல் ஜன்னah, சுவர்க்கத்திலே அல் ஃபிர்தௌசுல் அஅலா என்ற தராதரத்தை எனக்கு தா. உங்களை நீங்கள் குறை மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டாம். நீங்களும் நபிமார்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகதையானவர்கள், சித்திகீன்கள் சுஹதாக்களுக்கு பக்கத்திலே இருப்பதற்கு அருகதையானவர்கள். அல்லாஹ் தாலா ஒரு நாளில் கூட உங்களை அந்த தராதரத்துக்கு மாற்றுவதற்கு தகுதி உள்ளவன், சக்தி உள்ளவன். நீங்கள் சில வேளை பாவம் செய்து கொண்டிருந்தாலும் ஒரே நாளையிலே உங்களை மாற்றி நபிமார்களுக்கு பக்கத்திலே உங்களை கொண்டு வைப்பதற்கு அவன் சக்தி உள்ளவன். நீங்களும் அதற்கான தகுதி உள்ளவர்கள். அதை கேளுங்கள். இறைவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே நான் இருக்கக்கூடிய தகுதியை எனக்கு தா. பயப்படாமல் கேளுங்கள். உங்களை நீங்கள் குறை மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டாம். நீங்கள் சமுதாயத்தில் உயர்ந்தவர்களாக, மௌலவிகளாக, உப்பாதுகளாக இருந்துவிட்டு தான் இதை கேட்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கேளுங்கள்.
அனைத்தையும் கேளுங்கள். குறிப்பாக ஆகிரத்திலே எங்களுக்கு ஆகிரத்து தான் எங்களுடைய வாழ்க்கையுடைய நோக்கம். அதிலே எங்களுக்கு சிறப்பு வேண்டும் என்று கேளுங்கள். அனைத்தையும் கேளுங்கள், உலகத்தையும் கேளுங்கள், பிரச்சனை கிடையாது. அடுத்ததாக நாங்கள் பிரார்த்தனையிலே உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய இரண்டாவது விடயம் அத்தௌபா. நாங்கள் செஞ்சு முடிச்சோமே அமல்கள், ஆகிரத்து எதிர்காலம் செஞ்சு முடிச்ச அமல்களை எங்களுக்கு தெரியும். ஒரு மனிதனுக்கு தெரியும் அவனுடைய பாவங்கள். பலில் இன்சானு அலா நஃப்ஸிஹி பஸீரா. ஒரு மனிதனுக்கு அவனை பற்றி நன்றாகவே தெரியும். வேறு ஒருவருக்கும் தெரியாத சுமார் 95 விதமான விடயங்கள் அந்த தனி மனிதனுக்கு மட்டும்தான் தெரியும். அவன் தன்னை அல்லாஹ்வுக்கு முன்னிலையிலே நிறுத்தி, இறைவா நான் தௌபா செய்கின்றேன், என்னுடைய தௌபாவை ஏற்றுக்கொள், நான் இந்த பாவம் செய்தேன், இந்த நாள் இந்த நேரம் இந்த பாவம் செய்தேன், எனக்கும் உனக்கும் மாத்திரம்தான் தெரியும், அதை நீ மன்னித்துக்கொள், நான் உன்னிடத்திலே வந்திருக்கின்றேன், உன்னுடைய தௌபாவுடைய வாயில்களை நான் தட்டுகின்றேன், எனக்கு நீ மன்னிப்பை தருவாயாக என்று நீங்கள் கதறுங்கள், அழுங்கள், இரகரமேந்துங்கள், அல்லாஹ்விடம் மாத்திரம் நீங்கள் மன்றாடுங்கள், தனிமையாக நீங்கள் மன்றாடுங்கள். பள்ளியிலே நீங்கள் தொழுதுவிட்டு சென்றாலும் கூட வீடுகளுக்கு சென்றால் நீங்கள் சுஜூதிலே இருந்து இன்னும் மன்றாடுங்கள் அல்லாஹ்விடத்திலே. அதற்கான நேர காலம்தான் இந்த கடைசி பத்தும். அதற்காக வேண்டி பாவிக்க வேண்டிய ஒரு இரவுதான் இந்த லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இரவு என்றதை நாங்கள் மறக்கக்கூடாது. அடுத்ததாக செய்ய முடியுமான்ற மூன்றாவது, ரெண்டு சொல்லிட்டேன். ஒன்று கியாமுல் லைல், இரண்டாவது துவா, அதில் இருக்கக்கூடிய விடயங்கள், மூன்றாவது அல்லாஹ்வை நாங்கள் திக்ரு செய்வது. ஒரு நிமிடம் வேண்டும். சில தாபீன்களுடைய வரலாறுகளை படிக்கும் பொழுது நாங்கள் பார்க்கலாம், அவர்களுடைய இந்த வாழ்க்கையிலே ரமதான் வந்தால் நிமிடம் இல்லை, டாக்கெட் செகண்ட், தகீகா இல்லை, சவானி, ஒரு செகண்டும் அவர்கள் வேஸ்ட் பண்ண மாட்டார்கள். ஏதாவது ஒரு திக்ரை நீங்கள் சொல்லிக் கொண்டிருப்பது. அதிலும் குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்த அந்த திக்ர் கடைசி பத்திலே ஓதுவதற்கு மிகவும் ஏற்றமானது. திர்மிதி, அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலே பதிவாக இருக்கக்கூடியது. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், இறைவா நீ மன்னிக்கக்கூடியவன், துஹிப்புல் அஃப்வ, மன்னிப்பை விரும்புகின்றாய், ஃபஅஃபு அன்னி, என்னை மன்னித்தருள்வாயாக. மூன்றே மூன்று வார்த்தை இப்பே பாடமாகிக் கொள்ளலாம் உங்களுக்கு. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. நபி அவர்கள் சில வேலை கற்றுக் கொடுப்பதற்காகவே 2-3 தடவைகள் சில விடயங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். ஆகவே இந்த துவாவை நீங்கள் பாடமாக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. இப்போ நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஆகவே தயவு செய்து எப்படியாவது பாடமாக்கிக் கொள்ளுங்கள். இது தவிர்ந்த மற்ற இதுகள், ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லா அனைவருக்கும் பாடமான திக்ர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். என்ன நன்மை அது கிடைச்சால்? 4 அனுகூலங்கள். முதலாவது தான் பெரிய கிஃப்ட். கான கஅத்லி அஷ்ரு ரிகாப், 10 அடிமைகளை உரிமை விட்டதை போன்ற நன்மை. இப்போ அடிமைகளே இல்லை, இப்போ உரிமை விடுறது. உலமாக்கள், தற்கால உலமாக்கள் சொல்றாங்க, இதற்கு நிகரான ஒரு நல்ல அமல் இருக்கும் என்று சொன்னால், ஜெயிலில் இருக்கக்கூடியவர்கள் பொதுவான குற்றங்களை செய்துவிட்டு, தனிநபர் குற்றங்கள் அல்ல, பொதுவான குற்றங்களை செய்து ஜெயிலில் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம்? நீங்க அடிமை உரிமையிட்டால் இந்த லெவலுக்கு வராது, ஒரு அளவு. அப்படி ஒரு ஆளை நீங்க விடுதலை செய்கிறன்றாலும் மில்லியன் கணக்கான ரூபாய்கள் தேவைப்படும். அப்ப அதாவது அடிமைகள்ல 10 பேர் உரிமையிடக்கூடிய இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை 100 தடவைகள் நீங்கள் சொன்னால் ஒரு நாளையிலே 10 அடிமைகளை உரிமையிடலாம். 100 நன்மைகள் எழுதப்படும், 100 பாவங்கள் மன்னிக்கப்படும். அன்றைக்கு நாள் ஃபுல்லா கான ஹிர்சன் லஹு மினஷ் ஷைத்தான், உங்களுக்கு ஷைத்தானிடமிருந்து பாதுகாவல் கிடைக்கும். இது கடைசி பத்தில் அல்ல, ரமதானில் அல்ல, ரமதான் அல்லாத அனைத்து நாட்களிலும் இதையும் நீங்கள் ரமதான் என்ன செய்யலாம், உங்களுக்கு நடைமுறைப்படுத்தலாம். இது போன்ற இன்னும் நிறைய துவாக்கள். சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம், இந்த ரெண்டு வார்த்தையும் மறுமையிலே உங்களுடைய தராசை பாரத்தை கூட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் புகாரியுடைய கடைசி ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. கலிமத்தானி, ரெண்டு லேசான வார்த்தை, ஹஃபீஃபத்தானி அலல் லிசான் சகீலத்தானி ஃபில் மீசான், தராசிலே பாரம் நிறைந்த வார்த்தை சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அதீம். இப்படி நீங்கள் அமல் செய்து ரெஸ்டாக இருக்கும் பொழுதும் கூட அந்த ஓய்வு நேரத்தையும் இப்படிப்பட்ட திக்ருகளாக உங்களுக்கு பயன்படுத்தலாம். அதே போன்று வசதி படைத்தவர்கள், வசதி படைக்காதவர்கள் அனைவரும் சதக்கா என்ற ஒரு வளமையை இந்த 10 நாட்களிலும் வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக சதக்கா ஏதோ ஒரு ரூபத்திலே சதக்கா என்று அல்லாஹ்வுக்கு மிகவுமே விருப்பமான இந்த அமலை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இதனுடைய சிறப்பை சொல்வது என்று சொன்னால் ஒரு ஆயத்தை சொன்னா போதும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஒரு மனிதனை மரண தருவாயிலே, இப்ப நீ மரணிக்க போறாய் என்று சொல்லி மலக்குல் மவுத் வந்து ரூஹ கைப்பற்றும் பொழுது அவன் கேட்பானாம், எனக்கு சின்ன ஒரு அவகாசம் தாங்க, நான் சிறந்த அமல் ஒன்று செஞ்சுட்டு வாரேன். அந்த சொன்ன சிறந்த அமல் என்ன? ஃபஅஸ்ஸத்தக, நான் சதக்கா செய்து ஃபஅகும் மினஸ் சாலிஹீன், நான் சாலிஹான ஆட்கள்ல மாறி. அப்ப நான் சாலிகானவர்களில் மாறுவதற்கு முடியுமான ஒரு முதற்தரமான அமல் இந்த சதக்கா செய்வது. ஆகவே அதை வசதி படைத்தவர்கள் மாத்திரமல்ல, 10 ரூபாவும் சதக்கா தான், 100 ரூபாவும் சதக்கா தான், ஒரு சிறிய ஒரு கஞ்சி கோப்பையும் சதக்கா தான், ஒரு சிறிய ஒரு சோர் பார்சலும் சதக்கா தான். இப்படி இந்த சதக்கா என்பது ஒவ்வொருவருடைய தகுதிக்கேற்ப செய்வதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டாம். அடுத்ததாக அதிகமாக குர்ஆனை ஓதுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் வந்தால் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து குர்ஆனை ஓதுவார்கள். கடைசி வருடம் அவர்கள் 2 முறை குர்ஆனை அவர்கள் ஒன்று சேர்ந்து ஓதினார்கள் என்ற ஹதீஸின் மூலமாக ரமதானிலே நாங்கள் அதிகமாக செய்ய முடியுமான ஒரு அமலாக இந்த அல் குர்ஆனை ஓதுவது இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இன்னொரு வழிமுறையை உலமாக்கள் எங்களுக்கு 5 விடையை சொல்லிட்டேன். ஒன்று கியாமுல் லைல், ரெண்டாவது துஆ, மூன்றாவது திக்ருல்லாஹி தஆலா, அல்லாஹ் திக்ரு செய்தது, நாலாவது சதக்கா, ஐந்தாவது குர்ஆன் ஓதுவது. இத்துடன் சேர்த்து சில உலமாக்கள் எங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டலை சொல்றாங்க. உங்களோட நீயத்தின் மூலமாக உங்களுக்கு இந்த இரவை பரிபூரணமாக இபாதத்தாக வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் இந்த அமலெல்லாம் செஞ்சுட்டு இரவு தொழுகை தொழுதுட்டு குர்ஆனை மோதிட்டு கொஞ்சம் ரெஸ்டாக போய் தீக்கிறீங்க. அப்படி ரெஸ்டாக இருக்கும் பொழுதும் நீங்கள் நீயத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பது, நான் கொஞ்சம் உஜாராக அமல் செய்ய வேண்டும், அடுத்த கட்ட அமலுக்கு நான் போகணும் என்றதுக்காக வேண்டி.